நம்ம எங்க இருக்கிறோம்னா புதுக்கோட்டை மாவட்டம் நாஞ்சூர் வட்டம் மிக பிரம்மாண்டமாக சோழர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயில். பல கல்வெட்டுகளும் இருக்கு. நாங்க வந்து நேர்ல பார்த்தோன்னே எங்களுக்கே ஒரு வியப்பா இருக்கு.
அது எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரிதான் இருக்கு.
இதே மாதிரிதான் இருக்கு.
இதே மாதிரி.
ஒரு வழிகாட்டி மாதிரியே அம்மா செயல்பட்டாங்க.
சரி சரிம்மா.
ரொம்ப சந்தோஷமா சந்தோஷம். அந்த காலத்துல ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம மன்னர்கள் வந்து இவர்களுக்கு வந்து கோயில் இன்னும் சிதைவடையாம இருக்கு. அதை பத்தி தான் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். வந்து சிதைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒண்ணு தலை இல்லாம இருக்கும். இல்ல அவருடைய காலத்துலதான் பல பௌத்த கோயில்கள் வந்து எழுப்பப்பட்டது. நாகப்பட்டினத்துல செங்கலை கூட நம்மளால பார்க்க முடியாது, முழுமையாவே செதஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். காலுக்கு கீழே பாத்தீங்கன்னா மூணு ஒரு மன்னருடைய உருவம் வந்து இங்க இருக்கிற மாதிரி இங்க வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. முழுக்கவே கல்வெட்டு. ஆனா இது ராஜராஜ சோழனுடைய அக்கா குந்தவையால் கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு கோயில் ஒண்ணு அங்க இருக்கும். ஆனா இதற்கு பின்னாடி என்ன வரலாறு இருந்ததுன்றத நம்மளால ஒருபோதும் தெரிஞ்சுக்க முடியாம போயிடும். இந்த மாதிரி காணொலிகளை அதிகமா பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. எல்லோருக்கும் தெரியப்படுத்துறது மூலியமா இது போன்ற இடங்கள் அழியாமல் பாதுகாக்கப்படும். இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்னா புதுக்கோட்டை மாவட்டம் நாஞ்சூர் வட்டம் கொளத்தூர் தாலுகால இங்க வந்து ஒரு சமணர் கோயிலை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
தாலுகா சவணாரப்பன்
மிக பிரம்மாண்டமாக சோழர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயில். பல கல்வெட்டுகளும் இருக்கு. அம்மா, அந்த கோயிலை எத்தனை வருஷமா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கம்மா?
1000 வருஷமா இருக்குங்க.
1000 வருஷமா இங்க இருக்கு. அம்மா பிறந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கு அம்மா நீங்க பார்த்ததுல.
இதே மாதிரிதான், இதே மாதிரிதான் இருக்கு.
அம்மா உள்ள இருக்கா கோயில்?
இந்தா இருக்கு.
எங்களை அழைச்சிட்டு போய் காமிக்கிறீங்களா?
வாங்க வாங்க, அழைச்சிட்டு போறேன்.
நம்ம போய் பார்ப்போம்.
சரி வாங்க, அழைச்சிட்டு வாங்க.
அம்மா தான் நமக்கு வழிகாட்டுறாங்க. வாங்க.
சரி வாங்க.
அது அதுல இருந்துச்சு பாதை. இப்ப வந்து சீர் எல்லாம் சீர் பண்ணியிருக்காங்க. ம்.
ஆனா பெரும்பாலான கோயில்கள் இந்த சமணர் கோயில்கள் வந்து சிதைச்சிட்டாங்க. இந்த கோயில் கொஞ்சம் கோயில் செதஞ்சிருக்கு. உள்ள போய் பார்ப்போம்.
ம். இந்தாங்க, இதை எடுக்கணும்ப்பா. இந்த பையன் இழுங்க அங்கிட்டு.
அப்படியா?
இப்பதான் அடைச்சிருக்காரு.
அங்க என்னம்மா நடக்குது?
இது இந்த இதுப்பா கபடி
நடந்துட்டு இருக்கப்பா?
கிரிக்கெட் அடிக்கிறாங்களா, அது முள்ள குத்திக்கிறாங்க.
அவ்வளோதான் போங்க. அம்மாவுடைய பேரு திருமதி ஜோதி. இந்த ஊரை சார்ந்தவங்க தான். அம்மா தான் இந்த கோயிலை பற்றிய நமக்கு தகவல்களையும் இது எங்க இருக்குன்னு நமக்கு சொன்னாங்க. நம்ம போய் பார்க்க போறோம். ஆஹா,
இந்த கோயில் தான் சவனார் அப்பன் சவனார் அம்மா.
சவனாரப்பன் சமணர் அம்மா.
சவனார் அம்மா இங்கிட்டு வந்து அம்மாவும் அப்பாவும், அது வந்து அம்மா.
அம்மா. நம்ம அந்த கோயிலுக்கு வந்துட்டோங்க. ஆனா இங்க பல விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. நான் அதை உங்களுக்கு நேர்லயும் காமிக்கிறேன். அதே மாதிரி இங்க கல்வெட்டும் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கல்வெட்டும் இருக்கு.
ஆமா, கல்வெட்டு.
இந்த கல்வெட்டுல என்ன செய்தி இருக்குன்றதை நம்ம படிச்சு பார்ப்போம். அம்மா ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்த நாங்க வந்து நேர்ல பார்த்தோன்னே எங்களுக்கே ஒரு வியப்பா இருக்கு. இந்த ஒரு கோயில் தான் இருக்கா அம்மா?
இங்கே ஒரு கோயில் தான்.
இங்க ஒரு கோயில் தான் இருக்கு. இது முன்னாடில இருந்து இது செதஞ்சதா இருந்ததா?
அந்த காலத்துல இருந்து இது இருந்திருக்கு. நான் வந்து இப்ப கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க.
சரி சரி சரி.
நான் வந்து ஒரு 30 வருஷம் இருக்கும் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது.
30 வருஷம்.
அது எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி தான் இருக்கும்.
இதே மாதிரிதான் இருக்கு.
இதே மாதிரி தான் இருக்கும்.
சரி சரி சரி.
ம்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப மகிழ்ச்சி.
சரி சரி சரி
அம்மா அம்மா வந்து இன்னைக்கு இந்த இடத்த காமிச்சாங்க.
சரி.
ஒரு வழிகாட்டி மாதிரியே அம்மா செயல்பட்டாங்க.
ஆ சரி சரி சரிம்மா.
ரொம்ப சந்தோஷமா சந்தோஷமா. நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
சரி.
புதுக்கோட்டை மாவட்டம் கீழாநஞ்சூர் என்ற இடத்துலதான் இருக்கும். இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையான சோழர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு சமணர்களுக்கான ஒரு கோயில்ல தான் இருக்கும். என்னடா சமணர்களுக்கான கோயிலை வந்து காணொலியில தெரியப்படுத்துறானே அப்படின்ட்டு நீங்க நினைக்க வேணாம். ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா அந்த காலத்துல ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம மன்னர்கள் வந்து இவர்களுக்கு வந்து கோயில்களை எழுப்புறதும் அவர்களுடைய வரலாறை வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுமா இருந்தது. ஆனா காலப்போக்கில் பாத்தீங்கன்னா இந்த சமணர்களுடைய சிற்பங்களையும் அந்த தீர்த்தங்கனார்னு சொல்லப்படுற சிற்பங்களையும் அவங்களுடைய கோயில்களையும் வந்து முற்றிலுமா சிதைவடைஞ்சிருச்சு, சிதைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்படிதான் நம்ம இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழாநஞ்சூர் என்ற இடத்துல இருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவுல காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு கோயிலை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த கோயிலு முற்றிலுமா செதஞ்சிருச்சு. அதாவது நூத்துல 90% வந்து இது செதைக்கப்பட்டுருச்சு. ஆனா இதற்கு கீழே இருக்கிற கல்வெட்டுகளும் இதனுடைய சிற்பங்களும் மட்டும் இன்னும் சிதைவடையாம இருக்கு. அதை பத்தி தான் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இரண்டு தீர்த்தங்கனார் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாண கோலத்துல இங்க இருக்கிறதையும் அதற்கு நடுவுல ஒரு பெண்ணினுடைய உருவமும் இங்க வந்து செதுக்கி இருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். முழுமையா தீர்த்தங்கனார நம்ம வந்து மலை மேல இருக்கிற அதுல பார்க்கலாம். ஆனா அந்த சிற்பங்கள்ல இருக்கிறத பொதுவாவே பெரும்பாலான எல்லாமே வந்து செதைச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒண்ணு தலை இல்லாம இருக்கும், இல்ல அதோடைய முகத்தை வந்து செதைச்சிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா முழுமையா அவர்களுடைய உருவத்தை நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இருந்தாலுமே இந்த இதை வந்து சிதைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது கழுத்து வரையும் உடஞ்சிருந்திருக்கு. ஆனா இவருடைய முழு உருவத்தை நம்மளால பார்க்க முடியும். அதாவது நிர்வாண கோலத்துல இருக்கிற முழு உருவத்தையுமே பார்க்க முடியும். இரண்டு தீர்த்தங்கனார் வந்து இங்க இருக்கிறத நம்மளால அற்புதமா பார்க்க முடியும். இங்க ஒருத்தவர் இருக்காரு. அதே மாதிரி இதற்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் தெய்வத்தோடைய சிற்பம் வந்து இருக்கும். அந்த பெண்ணுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 பேரோட உருவத்தை வந்து பொறிச்சிருக்காங்க. நம்ம ராஜராஜ சோழன் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பௌத்தம் கொஞ்சம் தலை ஓங்கி இருந்ததுன்னே சொல்லலாம். அவருடைய காலத்துலதான் பல பௌத்த கோயில்கள் வந்து எழுப்பப்பட்டது. அதற்கு உதாரணமா பாத்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல சூடாமணி விகாரம்னு நம்ம ராஜராஜ சோழனால் வந்து ஏற்படுத்தப்பட்டது. ஆனா இன்னைக்கு அதை வந்து முழுமை, அதாவது ஒரு செங்கலை கூட நம்மளால பார்க்க முடியாது, முழுமையாவே சேதம். சோழர் காலத்துல கட்டப்பட்டதுதான். அதற்கான சான்று எப்படின்னு தெரியும்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற கல்வெட்டுகளை வச்சு நம்ம வந்து இது வந்து சோழர் காலத்துல கட்டப்பட்டதுன்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா சோழர்களுடைய கல்வெட்டு தான் இங்க இருக்கு நம்ம முடியும். அதே மாதிரி நம்ம இதற்கு நடுவுல ஒரு சிற்பத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. என்னன்னா ஒரு பெண் தெய்வத்தினுடைய ஒரு சிற்பம் இங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இவங்க காலுக்கு கீழே பாத்தீங்கன்னா மூணு ஒரு மன்னருடைய உருவம் வந்து இங்க இருக்கிற மாதிரி இங்க வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. ஆனா அது யாருடைய உருவம், அது மன்னருடைய உருவம் தானான்றத நம்மளால வந்து பெரிதா சொல்ல முடியாது. இருக்கலாம்ன்றதுதான் நம்ம வந்து சந்தேகிக்க முடியுது. என்ன காரணம்னா இவங்க 3 தலைக்கு மேலையும் இரண்டு தலைக்கு மேல கிரீடமும் ஒருவர் தலைக்கு மேல ஒரு கொண்டையும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒருவர் தலைக்கு மேல ஒரு சின்ன கொண்டையும் இரண்டு பேருக்கு மேல கிரீடம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதை வச்சுதான் நம்ம வந்து இந்த சிற்பம் ஒருவேளை மன்னர்களுடைய, அதாவது அரசர்களுடைய உருவமா இருக்கலான்ட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சு. இந்த பெரும்பாலான சிற்பங்கள் வந்து நம்ம நாட்டுல முகத்தையும் அதனுடைய வடிவமைப்பையும் சிதைச்சதுனாலே அது யாருனுடைய சிற்பம்ன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்பவும் சிரமமா இருக்குன்னே சொல்லலாம். இந்த கோயில் மிகப்பெரிய அளவுல அவ்வளவு அற்புதமா கட்டப்பட்ட இந்த கோயில், இந்த சிற்பங்கள் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கு. இதற்கு மேல இருந்த எதுவுமே இன்னைக்கு நம்மளால பார்க்க முடியலன்னே சொல்லலாம். அதற்கப்புறம் இங்க வந்து இந்த கோயில்ல பல கல்வெட்டுகள் இருக்குங்க, பல கல்வெட்டுகள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க சிதைவுற்று கிடக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன ஒரு துண்டு தான் இங்க இருக்கு. இந்த துண்டுலயும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு துண்டு கல்லு ஒண்ணு இருக்கு. அந்த துண்டு கல்லுல கல்வெட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி இங்க பாருங்க, ஒரு குத்துக்கல்லுல மிக மிக பழமையான இங்க ஒரு கல்வெட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது முழுக்கவே கல்வெட்டு. ஆனா இதுல என்ன தகவல் இருக்குன்றத நம்மளால படிக்க முடியாது. என்ன காரணம்னா இது வந்து ரொம்பவும் சிதைவுற்ற நிலையில தான் இருக்கு. இதை படிக்கணும்னா நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு படி எடுத்தாதான் படிக்க முடியும். ஆனா இதுல என்ன தகவல் இருக்குன்னுட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம். ஏற்கனவே படி எடுத்திருந்தாங்கன்னா அதை வச்சு நம்ம வந்து என்ன தகவல் இருந்திருக்குன்றதை நம்ம தெரியப்படுத்துவோம். ஒரு மன்னர் காலத்துல, ராஜராஜ சோழன் காலத்துல ஒரு சமயத்தை வந்து இங்க உருவாக்கி இருக்காங்க. ஆனா அது வந்து பிற்காலத்துல அது மட்டும் சிதைக்கப்பட்டதுக்கான ஒரு காரணம் என்னன்னே தெரியல. அதே மாதிரிதான் நம்ம நாகப்பட்டினத்துல, நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், நாகப்பட்டினத்துல ராஜராஜ சோழனால் ஒரு பௌத்த விகாரம், அதாவது சூடாமணி விகாரம்னு ஒரு பெரிய, அதாவது கிட்டத்தட்ட 7 அடுக்கு 8 அடுக்கு கொண்ட பெரிய விகாரமா கட்டி கொடுத்திருக்காரு. அது காலப்போக்கில் முற்றிலுமா சிதைவு அடைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். சிதலம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்றதை விட அதை வந்து சிதைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முழுமையா அது இல்லவே இல்லை. ஆனா அவங்க அக்கா குந்தவை கட்டி கொடுத்தது, அதாவது திருவண்ணாமலையில திருமலை என்னும் இடத்துல பாத்தீங்கன்னா குந்தவையால், அதாவது ராஜராஜ சோழனுடைய அக்கா குந்தவையால் ஒண்ணு அங்க இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா அது நல்ல நிலைமையில இருக்கு. இங்க நம்ம நாட்டுல பல விஷயங்கள் வந்து நம் கண்ணு முன்னாடியே பல வரலாற்று தகவல்களை எது உண்மை வரலாறு எது பொய்யான வரலாறுன்றத நம்ம வந்து சிந்திக்க கூட முடியாம இருக்கிற நிலைமையில தான் இருக்கு. என்னன்னா பல கல்வெட்டுகளை இங்க அழிச்சிட்டாங்க. அந்த கல்வெட்டுகள்ல ஏகப்பட்ட செய்திகள் இதை பத்தி சொல்லியிருக்கலாம். ஆனா அது அழிஞ்சதுனாலே நம்மளால இது என்ன தகவலா இருக்குன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியல. சோழர் காலத்துல பல விஷயங்களை வந்து நம்மளுக்கு தெரியப்படுத்திட்டு போனாங்க. அது கல்வெட்டுகள் மூலியமா நமக்கு தெரியப்படுத்திட்டு போனாங்க. ஆனா அந்த கல்வெட்டுகளை நம்ம வந்து பாதுகாக்க மறந்ததுனாலையும் இந்த மாதிரி சிதைவுற்றதுனாலையும் நம்ம உண்மை வரலாற்று தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியாமையே பல ஆண்டுகளை கடந்து போயிட்டே இருக்குன்னே சொல்லலாம். இதுவுமே இருக்கிற வரையும் தான் நம்ம இதுக்கு பின்னாடி என்ன உண்மை வரலாறு இருக்குன்றதை நம்மளால ஓரளவுக்கு சொல்ல முடியும். ஆனா இதுவும் அழிஞ்சிருச்சுன்னா அதற்கு பின்னாடி இருந்த உண்மை வரலாறை நம்ம தெரிஞ்சுக்க முடியாம போயிரும்னு சொல்லலாம். இப்ப இந்த இடம் தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டுட்டு வருது.
நேரம் கிடைத்தால் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த இடத்தினுடைய லிங்கை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச நேரில் வந்து பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி சிற்பத்தை நம்ம வேற எங்கேயுமே நம்மளால் பார்க்க முடியல. எல்லாமே தலை சிதைவுற்று அப்படிதான் இருக்கிற மாதிரி பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் இங்கே இரண்டு நிர்வாண கோலத்தில் இருக்கிற தீர்த்தங்கனாரையும் அதற்கு நடுவுல ஒரு பெண் தெய்வத்தினுடைய சிற்பமும் அவங்க காலுக்கு கீழே 3 மன்னர்களுடைய உருவமும் இருக்கிறத பார்த்ததுல அற்புதமா இருந்தது. இந்த கோயில் வந்து எப்படி கட்டியிருக்காங்கன்னா, இந்த கோயில் சுற்றுச்சுவர் வந்து செம்பாரங்கற்களாலேயே கட்டியிருக்காங்க. இப்ப அந்த சுற்றுச்சுவரும் இல்லை, இந்த கோயிலும் முழுக்கவே சிதலமடைஞ்சிருச்சு. இருக்கிற கற்களை வச்சுதான் இங்க என்ன கோயில் இருக்குன்றதை நம்மளால சொல்ல முடியுது. இது போன்ற பல அரிய வரலாற்று தகவல்கள் வந்து நம்மளால பாதுகாக்க முடியலைனாலும் இதற்கு பின்னாடி என்ன வரலாறு இருக்குன்றத நம்ம இந்த இடம் இருக்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடமும் முழுவதுமே அழிஞ்சு போச்சுன்னா இதற்கு பின்னாடி என்ன வரலாறு இருந்ததுன்றத நம்மளால ஒருபோதும் தெரிஞ்சுக்க முடியாம போயிடும். முடிஞ்ச அளவுக்கு இது போன்ற இடங்களை நம்மளால மீட்டு கொண்டு வர முடியலனாலும் பரவாயில்ல, மேலும் அழியாம பாதுகாத்துக்கிட்டாலே போதும். பல வரலாற்று தகவல்களையும் நம்மளால சொல்ல முடியும். இந்த மாதிரி காணொலிகளை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. எல்லோருக்கும் தெரியப்படுத்துறது மூலியமா இது போன்ற இடங்கள் அழியாமல் பாதுகாக்கப்படும். பல வரலாற்று உண்மைகளும் எல்லோருக்கும் தெரியப்படட்டும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.